அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம அடுத்த கட்ட மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி நாங்கள் போகிறோன்றதுக்கான நிறைய விஷயங்களும் விவாதங்களும் பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. குறிப்பாக நேட்டோனுடைய முடிவுகளால் ரஷ்யா தரப்பில் ரொம்ப கடுமையான எதிர்ப்புகள், அதற்கு எதிரான ஒரு சில அறிக்கைகளை விட்டுருக்காங்க. குறிப்பாக ட்ரம்ப் அவர்களே நேட்டோவுக்கு எதிரான ஒரு சில நிறைய டைலாக்லாம் விட்டுருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்ம அலசி ஆராய போகிறோம். கிட்டத்தட்ட இந்த நேட்டோனுடைய கூட்டமைப்பு பற்றின அது மூன்றாவது வீடியோ பதிவு இது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு கூட்டத்தில் பேசும்போது ஆர்டிக்கல் 5 அப்படின்றத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், நேட்டோவில் கொண்டு வந்தோம், 1949 சம்திங்கில் வந்து கொண்டு வந்தோம். பட் அதுக்கப்புறம் இந்த ஆர்டிக்கல் 5னால பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட நாடு எதிரானா நம்ம அமெரிக்கா மட்டும்தான், மற்ற வீரர்கள்லாம் யாருமே கிடையாது. நம்ம தான் அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டு நம்ம வீரர்கள் தான் அதிகமான அளவுக்கு இழந்திருக்கிறோன்ற மாதிரி பெரிய விஷயங்களை வந்து சொன்னாங்க. அதுவும் குறிப்பாக ஆப்கானிஸ்தான் யுத்தத்தை வந்து ஒரு நினைவுபடுத்தி அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். என்ன ஆர்டிக்கல் 5 அப்படின்னா என்னென்னா, இப்போ NATO கூட்டமைப்பு மொத்தம் 32 நாடுகள் பக்கம் இருக்குது அப்படின்னா, இந்த கூட்டமைப்புக்குள்ளே யாருன்னா இவ்வளோ பெரிய கல் எடுத்து அவர் டம்முன்னு அந்த பக்கம் போட்டாங்கன்னா, அவர் வந்து நல்ல எண்ணத்தில் போட்டு யாரும் பார்க்கலாம் பிரச்சனை இல்லை. பட் அந்த அந்த நாட்டை தாக்கணுன்ற எண்ணத்தில் ஏதாவது ஒரு சிறு தாக்குதல் அப்படின்னு நடத்திட்டாங்கன்னா, அதை வந்து அந்த நாட்டை தாக்குதலாக நடத்துகிறதா எடுத்துக்கிட்டு பதிலுக்கு ஒட்டுமொத்த 32 நாடுகளும் சேர்த்து எந்த நாடுலேருந்து இவ்வளோ பெரிய கல் போட்டாங்களோ அந்த நாடை போட்டு அடி அடி அடின்னு அடித்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணணும். இதுதான் ஆர்டிக்கல் 5ஓட நோக்கம். இதை நீங்கள் டீசெண்டாக புரிஞ்சுக்கணும். நம்ம டீசெண்டானா எப்படின்னா, தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் பதில் தாக்குதல் நடத்தணும் அப்படின்றத நான் நம்ம லோக்கல் பாஷையில் நான் சொன்னேன் நான். சரி, அதில் எப்படின்னா அந்த ட்வின் டவர் அட்டாக் எல்லாம் நடந்தது இல்லையா, அதற்கு இப்போ அமெரிக்கா மீது தாக்கல் நடத்திட்டாங்க, ஆப்கானிஸ்தான் தெரியுது. அப்போ நான் பெரிய அளவுக்கு விவாதம் நடத்தும் போது இந்த NATO கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய, குறிப்பாக ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கான நாடுகள் யாருமே பெருசாக இறங்கலை. அமெரிக்காவுடைய வீரர்கள் தான் அதிகமான பேர் போனாங்க, அதிகபட்சம் யூகேவுடைய வீரர்கள் தான் வந்தாங்க, மற்றபடி யாருமே வரல. இன்னைக்கு மட்டும் அக்கறையாக எல்லாம் பொங்கிட்டு ஓடி வராங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு விவாத மேடையிலே பெரிய அளவுக்கு சொல்லிட்டாங்க. அதற்கு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த NATO நாடுகளும் சரி, இல்லை ஜெலன்ஸ்கியும் சரி, கொஞ்சம் லைட்டாக ஜெர்க் ஆகிட்டாங்க. என்னென்னா, இன்னொரு கிட்டத்தட்ட ரிசர்ச் பேப்பர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் ட்ரம்ப் வந்தாருன்னா இந்த தடவை யூரோப்பியன் யூனியன் கூட பெருசாக ஃபண்டிங்லாம் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தகவல்லாம் சொல்லிட்டு நேட்டோவோ கண்டிப்பாக முடிச்சிருவாருன்ற மாதிரி தகவல்லாம் சொன்ன உடனே ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாருன்றதுக்கு நம்ம முந்தைய வீடியோ பதிவில் நம்ம போட்டிருக்கோம், ஆர்கே சேனலில் நம்ம போட்டிருக்கோம், அதை போய் போய் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இப்போ எனக்குள்ள ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி சம்பவம் இப்போ நடந்து போச்சுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்து போச்சு.
துருக்கியில் இருக்கக்கூடிய கப்பல் வெசல்ஸ் ஒன்று பெரிய ஒரு 4-5 பேர் மீன் பிடிக்க வராங்க. நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்களா, எங்கே அது எந்த பகுதினா ஏகன்சின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மீன் பிடிக்க வரும்போது இவங்க கிரீக் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அந்த பாதுகாக்கிறாங்க இல்லையா கமாண்டோஸ் மீதியெல்லாம் வந்து சுட்டுட்டாங்க. அந்த கப்பல் சுட்டு பெரிய அளவுக்கு டேமேஜ் பண்ணிட்டாங்க. பட் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மீன்பிடி நபர்களுக்கோ வேறு யாருக்கும் வந்து எதுவும் பாதிப்பு இல்லை. என்னென்னா இப்போ தாக்குதல் நடத்துகிற எய்மில் தான் நடத்திட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, துருக்கியும் நேட்டோவில் இருக்க நாடு, கிரீக்கும் நேட்டோவில் இருக்க நாடுகள். இப்போ இந்த இடத்துல ஆர்டிகல் 5 பயன்படுத்தி பதில் தாக்குதல் அளிப்பார்களா, இல்லை இப்படி தொடச்சிட்டு கம்முன்னு விட்டுருவாங்களா? என்ன ஆர்டிகல் 5 என்ன சொல்ல வருகிறது? ஒருத்தர் வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரோ ஏதோ ஒரு பகுதியில் தாக்குதல் நடத்தினார்கள் என்றால் திருப்பி தாக்குதல் நடத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? ஸோ இதை தான் நம்ம மென்ஷன் பண்ண வேண்டிய ஒரு தருணம். ஆனால் அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஸோ இன்னும் ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுக்கு நடந்து போச்சுங்க. என்னென்னா ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் வந்து என்ன கேட்குறாருன்னா, NATO சம்மிட் பொறுத்த வரைக்கும் டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற இடத்துல மட்டும் ஓகேன்றாங்க, மற்ற இடத்துல இல்லைன்றாங்க. ஏன் நீங்கள் உக்ரைனுக்கு காட்டப்படுகிற அக்கறை கேட்டால் இன்டர்நேஷ்னல் லாவை வந்து மீறிட்டாங்க, அதனால் நம்ம உதவி செய்கிறோம். அப்போ நேட்டோனுடைய கொள்கைகள் ஒன்று தான். ஏன்னா உக்ரைன் வந்து NATO நாடுகளில் கிடையாது, ஆனால் நம்ம ஏன் உதவி செய்கிறோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லாவை மீறிட்டாங்க, அதனால் நாம் போயிட்டு உதவி செய்கிறோம். சரி, நான் வந்து மனசார ஏற்றுக்கிறேன். அப்படின்னா இந்த பக்கம் காசாவில் என்ன நடக்குது? இன்டர்நேஷ்னல் லாலாம் அலோவ் பண்ணிட்டு அதே அப்படியே அருமையான தாக்கல் நடந்து கொண்டிருக்கிறதா? அதை விட மோசமான தாக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இங்கே NATO நாடுகள் வாயை பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறது? எனக்கு இந்த கேள்விக்கான பதில்கள், எனக்கு விடைகள் தெரியவில்லை. ஏன் நீங்கள் டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்கிறீங்கன்றாங்க. அதே ஸ்டாண்டர்ட் இங்கே எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? ஏன் நீங்கள் எடுக்கல? அப்போ அதுக்கான காரணங்கள் என்ன, எனக்கு விளக்கங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டார். இந்த கேள்வி ஆல்ரெடி இவரும் சொல்லிட்டார். யாரு? விக்டர் ஓர்பன் அவர்களும் சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நடக்கிற கூட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நேட்டோடைய கூட்டமைப்புகள்லாம் இதுக்கு முன்னாடி இணைந்த பர்பஸ் வேறு, பட் இப்போ வந்து பர்பஸாகவே இவங்களோட நோக்கங்களும் சிந்தனைகளும் வேறு விதமாக இருக்கிறது. அதாவது மூன்றாம் உலகத்தை தோற்றுவிப்பதற்கான சார அம்சத்தை தான் முழுமையாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க உட்காந்து, வேற எதுவுமே கிடையாது. அடுத்த மூன்றாம் உலகத்தை நம்ம எப்படி கொண்டு போகிறது, ரஷ்யாவை எப்படி தாக்கல் நடத்தும், இந்த மட்டும்தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு இன்னைக்கு வெளிப்படையாகவே விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, யூகேனுடைய கிறிஸ் ஸ்டார்மர் இருக்கிறார்ல, இதற்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் சவுத் ஆப்பிரிக்கா ஃபைல் பண்ணும்போது அதற்கு இணையாக ரிஷி சுனாக் அரசாங்கம் அவங்களும் போயிட்டு ஃபைல் பண்ணாங்க. தொடர்ந்து இஸ்ரேலை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க, ஆயுதங்கள் கொடுக்கறதை நிறுத்தினாங்க, பெரிய அளவுக்கு கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. சாதாரண கண்டனம்லாம் கிடையாது, கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா அரசாங்கம் இப்போ தான் கிறிஸ் ஸ்டார்மர் வந்து வந்துட்டார் இல்லையா, அதனால் எப்பா கொஞ்சம் நீங்கள் ஜூலை 26 லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டிருந்தீங்க, எங்களையும் அந்த வழக்கில் இணைச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொஞ்சம் ரிட்டர்ன் வாங்கிக்கோ. இன்னும் என்ன, உங்கள் ஒய்ஃப் பாரு, உங்கள் ஒய்ஃப் கிட்ட போய் பேசி பாருங்கள், அவங்க யார் இஸ்ரேல்காரங்க தானே அவங்க, அதனால் கொஞ்சம் பேசி என்னன்னு பாருங்கள், கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் பேசிட்டு அவங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் சொல்ல, அவர் வந்துட்டு சரி சரி நான் பேசிட்டு சொல்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல முடிவாக எட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் வந்துடுவார். ஸோ முதல் முறையாகனா அவர் பதவி ஏற்றுக்கிட்டு அங்கே போகும்போது, எங்கே அமெரிக்காவில் போகும்போது அமெரிக்கா வந்து வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்று இந்த ஒரு விஷயத்தை இஸ்ரேலுக்கு சாதகமான முடிவை கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பீட்டை போட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி விக்டர் ஓர்பன் அவர்களுக்கு ஆதரவாக ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து நாங்கள் இணைந்து இந்த NATO நாடுகளோட உக்கரத்தை தடுக்கலைன்னா அக்கிரமம் நடந்துவிடும், அதாவது வேர்ல்டு வார் 3 வந்துடும், அதை நாங்கள் தடுத்து ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். அதனால தான் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து 3.0 பீஸ் மிஷன் 3.0 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த 3.0வை எப்படியாவது உடைத்தெறிய வேண்டும் என்பது ஐரோப்பாவோட கொள்கையினுடைய கூட்டமைப்போட ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு ஓப்பன் டேரா கொடுத்துருக்காங்க, நீங்க அமைதி ஏற்படுத்துறீங்களா, நான் அமைதி ஏற்படுத்துறேன், நான் பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு விக்டர் ஓர்பன், அங்கேனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க 32 நாடுகள்ல 190 நாடுகள்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு லெட்டர்லாம் ஒன்று எழுதி அந்த லெட்டர்ல கையெழுத்து போட்டு எத்தனை பேர் ஒன்றாக இணைந்து விட்டார்கள், அதனால அமைதி ஏற்பட்டு விடும்லாம் நீங்க டைலாக் விடுறீங்கல்ல, அதை விட நான் எப்படி அமைதி ஏற்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா இன்னைக்கு சவாலை விட்டுட்டார். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப பொங்கி எழுந்துட்டார் மனுஷன். என்ன நீங்க நான் போய் ட்ரம்ப்பை பார்க்கக்கூடாதுன்றீங்க, பைடனை பார்க்கக்கூடாதுன்றீங்க, இல்லை சீனாவுக்கு போகக்கூடாதுன்றீங்க, அப்போ எப்படி தாங்க அமைதி ஏற்படும் சொல்லுங்க? சம்பந்தப்பட்ட நாடே அழைக்காம அமைதி ஏற்படும்னா அது அமைதி ஏற்படாது அப்படின்னு நம்ம ஊர் பாஷையில் போங்கடா அப்படின்னு ஒரு டேஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டென்ஷன் இல்லாமல் சொல்லிட்டாரு. சரி, இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீனா ஓடி வந்துட்டாங்க. சீனா ஓடி வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா உங்க NATO கூட்டமைப்போட வேலைகள் என்ன, உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, இல்லை உங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, இல்லை உங்களுக்கும் உக்ரைனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஏன்னா உங்க உக்ரைன் வந்து நேட்டோக்குள்ள இணைந்தாதான் நீங்க வந்து தாக்கல் நடத்தணும். என்ன அவங்க இணையவே கிடையாது. உங்களுக்கு போர் அடிச்சா போதும். உலகத்துல இப்போ இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஒரு நாட்டாம பொசிஷன் இருக்கிறோம், மொத்த NATO நாடுகளும் நம்ம ஒரு நாட்டாம பொசிஷன் இருக்கோம், நம்ம எங்கனாலும் போய் தலையிடலாம், அந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களை நான் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அங்க போயிட்டு காலையில் என்ன விவாதம் பண்ணுறாங்கன்னா, ரஷ்யாவுக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுத்தது சீனா தான், சீனா இல்லைன்னா ரஷ்யா என்னைக்கே முடிஞ்சு போயிருக்கும், சீனா டெக்னிக்கல் ஓரியன்டா உதவிகள் செய்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் சொன்னது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஹாங்காங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, எமர்ஜென்சி ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அதை இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹாங்காங்கை பொறுத்த வரைக்கும் அது சீனாவோட ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதி அல்ல, அதற்கான முழு சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை. அதனால நம்ம அந்த எமர்ஜென்சி ஸ்டேட்டஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு ஹாங்காங்கையும் ஒரு நுழைச்சிட்டாங்க NATO நாடுகள். ஆக மொத்தம் NATO நாடுகளோட கூட்டமைப்பில் அவங்கள தவிர மீதி எல்லாத்தையும் உட்காந்து பேசிக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் போயிட்டு அங்கே ரஷ்யாவில் சந்திச்சிட்டாங்க இல்லையா, அந்த சந்திப்பை கூட இந்த NATO நாடுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய திட்டத்தில் இது ஒரு ஃபெயிலராக பார்க்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி ரஷ்யா தனது கடுமையான கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. எதற்காகவென்றால், குறிப்பாக ஜெர்மனியில் 2026 லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ், குறிப்பாக ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்லாம் கொண்டு வந்து வைப்பதற்கான பெரிய திட்டங்கள் திட்டியிருக்காங்க இல்லையா, அதற்கு ஜெர்மனுடைய ஓல் சார்ல்ஸ் அவர்கள் வந்து வருக வருக வரவேற்கிறேன், இதை வந்து one of the beautiful and very good decision அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வரைக்கும் ஒரு ஆட்சியில் இருந்துட்டாருன்னா பரவாயில்ல, இல்லைன்னா காலி ஆயிடுவார். அதனால் அது ஒரு பெரிய வரவேற்பு சொன்னோடனே ஸோ ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அடுத்தடுத்து நீங்கள் கொண்டு போகிறீங்கன்றப்ப ஒரு பெரிய திட்டத்தை தீட்டியிருக்கீங்க, ஸோ நாங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்னு இருக்காங்க. பட் இந்த கூட்டத்தில் இவங்க பல்லு இழிக்கிற மாதிரி ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. யார்? அமெரிக்கா, கனடா, பின்லாந்து இவங்க எல்லாம் சேர்ந்து ஐஸ் பிரேக்கர் ஷிப் கன்சோர்டியம் வந்து உருவாக்குறாங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட தான் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இப்போ அவங்க நட்பு கலந்து போச்சு, அதனால் இவங்களே சொந்தமாக ஐஸ் பிரேக்கிங் ஷிப்பும் வந்து உருவாக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், NATO நாடுகள் வந்து தைவான் அப்படியே அந்த பக்கம் போனோம் அப்படின்னா தென்கொரியா, ஜப்பான் இங்கெல்லாம் போய் தலையிடுறாங்க, ரைட்டு. இப்போ ஜோர்டன் கிட்ட கூப்பிட்டு கிங் அப்துல்லா அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி, ஹமான் இருக்குல்ல அந்த பகுதியில் உங்கள் ஜோர்டனுடைய ஆர்மியில் என்ன பண்ணுறீங்க, எங்கள் நேட்டோவுக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்கிடுங்களேன் அப்படின்னு கேட்க, அவர் என்ன பண்ணுறார், யாருக்கு எங்கிட்ட தானே கேட்குறீங்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்னா, நேட்டோனுடைய படைகளை கொண்டு வந்து எங்கே வைக்க போகிறாங்கன்னா இங்கே ஜோர்டனில் வைப்பதாக கிட்டத்தட்ட பேச்சுகள் வந்து அரசல் புரசலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேபி ஒரு நாளைக்கு போராடுன்ற மாதிரிலாம் பெரிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அங்கே கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஜோர்டனுடைய விமான ஓடுதளத்தை எல்லாம் பயன்படுத்தி அங்கிருந்து ஈரான் நடத்தும் போது பதில் தாக்குதலாம் நடத்தியிருந்தாங்க. இப்போ NATO நாடுகள் அங்கே போயிட்டு வைக்கும்போது நாளைக்கு ஏதாவது எஸ்க பொஸ்கா ஏதாவது ஒரு தாக்கல் நடந்து விழுந்து போச்சு அப்படின்னா மொத்த நாடுகளும் ஓடி போயிட்டு ஈரானையும் தாக்கல் நடத்தலாம். அப்போ அங்கேயும் ஒரு டார்கெட்டு, அப்படியே சீனாவையும் ஒரு டார்கெட் வச்சுட்டாங்க.
அப்படியே அந்த பக்கம் மேலே போனால் இப்போ ரஷ்யாவும் ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டாங்க. ஆக மொத்தம் இவங்க வந்து உலகத்தின் நாட்டாமைகள் என்பது ஒட்டுமொத்த உலகத்தையும் தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டு மொத்த முடிவையும் நம்ம முடைச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரம்மையில் இருக்கிறாங்க. பிரம்மையோ இல்லை ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. நாளைக்கு செயல்படும் பட்சத்தில் என்ன, மொத்த நாடுகளும் ஒன்றா சேர்ந்து அங்கே அடிக்கும்போது பெரிய ரிஸ்க்கு தான். ஏன்னா ஒரு நாடை வந்து இத்தனை நாடுகள் சேர்ந்து அடிக்கிறது வந்து ரிஸ்க்கு தான், எப்பயுமே ரிஸ்க்கு. அவ்வளோ சீக்கிரம் இத்தனை நாடுகள் ஓடி போயிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா வெளியிலேருந்து தான் பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ளே இறங்கி அவ்வளோ சீக்கிரம் அடிக்க மாட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். அதை தாண்டி பிரிக்ஸினுடைய பார்லிமெண்ட்ரி கூட்டம் வந்து செயின்ட் பீட்டர்பர்க்கில் வந்து கூட்டியிருக்காங்க. ஸோ பார்லிமெண்ட்ரி கூட்டம் அப்படின்னா பிரிக்ஸோட அடுத்த கட்டமைப்பு கிட்டத்தட்ட 400 டெலிகேட்ஸ் பக்கம் 16 கண்ட்ரி சார்பாக கலந்துக்கிறாங்க. இது ஒரு பார்லிமெண்ட்ரி கூட்டத்தை மாதிரியே கூட்டி இதுக்கப்புறம் வந்து முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா NATO நாடுகள் வேர்ல்டு ஆர்டர் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு எதிரான நம்ம நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும், இல்லை என்றால் ரொம்ப கஷ்டமாயிடும், தவிர்க்க முடியாத உலக யுத்தமாக மாறிவிடும்ன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு சேட் நியூஸ் என்ன அப்படின்னா, அர்ஜென்டினா உள்ள இறங்குறாங்க. அர்ஜென்டினாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அல்ஃபோன்சோ பெட்ரி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்களும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணோம், நடுநிலை வைக்கலாம் நடுநிலை வைக்கலாம்னு சொல்லிட்டு, பட் நோ யூஸ், ஒன்றுமே யூஸ் இல்லை. அதனால் எங்ககிட்ட இருக்கக்கூடிய ரஷ்யா கிட்டேருந்து வாங்கின MI-17E transport ஹெலிகாப்டரை அப்படியே போயிட்டு உக்ரைனுக்கு கொடுத்துட்டு, அது இல்லாமல் நாங்கள் 155 mm ஆர்டிலரி செல்ஸ் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் அப்படியே உக்ரைனுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாமே ஒரு கை அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்கிறாங்க. உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, தன்னை ஒரு பலம் வாய்ந்த மிகப்பெரிய ஒரு நாடாக நினைச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல என்னன்னா, கிரிமியா பகுதியில் தானியங்களை ஏற்றிட்டு போகிற மிகப்பெரிய ஒரு கப்பலை பிடிச்சிட்டு போய் வச்சுக்கிட்டாங்க கிரிமியாவில். ஏன்னா நாங்கள் எங்ககிட்டேருந்து திருடிட்டு போன தானியங்களை தான் அந்த கப்பல் வந்து ரஷ்யா அனுப்பியிருக்காங்க, அதனால அந்த கப்பல் எங்களுக்கு தான் சொந்தம் என்று கொண்டு போயிட்டு அவங்க இடத்துல வச்சுக்கிட்டாங்க. என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் ஈரானும் ரஷ்யாவும் குறிப்பாக பேமெண்ட் சிஸ்டத்தை வந்து முழுமையாக ஆல்மோஸ்ட் இந்த மந்த் எண்டுக்குள்ளார கொண்டு வராங்கன்ற தகவல் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம நேராக இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் என்ன அப்படின்னா, காசா உடைய யுத்தம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்று கூட வந்து ஒரு 7லேருந்து 8 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. 17 பேர்த்த பாலஸ்தீனத்தில் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஹெஸ்புல்லா ஒரு 14லேருந்து ஒரு 15 தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பதிலுக்கு இவங்களும் ஒரு 2-3 தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சண்டை வந்து கொஞ்சம் கூட குறையில, அதே அளவுக்கான விகாரசு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது, பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐயா, அந்த பாசிட்டிவாலாம் சொல்லி சொல்லி எனக்கே வாய் வலிக்குதுங்க. இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேங்க, பாசிட்டிவ்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒன்றும் நடக்கிற மாதிரியே தெரியல. எப்போ பாசிட்டிவ்னு சொல்கிறாங்களோ அடுத்த 2 நாள் பார்த்தோன்னா கண்ணா பின்னான்னு தாக்குது, பயங்கரமான சண்டையாக இருக்குது. அது இல்லைன்னா கூட கொஞ்சம் குறையிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. சரி, அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, 2 உதவி. ஒன்று வந்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ 500 பவுண்டு பாம் மட்டும் கொடுக்குறாங்க. அதாவது 2000 பவுண்டு பாம் வந்து கொடுக்கல. அதாவது சிம்பிளாக எப்படி சொல்கிறது, அவங்க பாஷையில் சொல்லணும்னா சின்ன வெடியை கொடுக்குறாங்க, பெரிய லட்சுமி வெடியை கொடுக்கல. லட்சுமி வெடி வெடித்தா பெரிய சத்தமாக வருதுல்ல, அந்த மாதிரி வந்து 500 பவுண்டு. ஏன் நாங்கள் 2000 பவுண்டு கொடுக்கலன்னா, நீங்கள் நிறைய கட்டிடங்கள்லாம் இடிக்கிறீங்க, அதனால் நாங்கள் 500 பவுண்டு மட்டும் தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அதே சமயத்தில் இந்த பக்கம் பாலஸ்தீனத்துக்கும் ஒரு 100 மில்லியன் அமெரிக்க டாலருக்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம், மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்கிறோம். ஸோ இந்த பக்கம் வெடிகுண்டுகளும் இந்த பக்கம் உதவிகளும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம இல்லை எப்படி எடுத்துக்கலாம்? பிள்ளையும் கிள்ளிட்டு பாலும் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவம், அதை விட மோசமான சம்பவம்ல நம்ம இதை எடுத்துக்கலாம் நம்ம. சரி, மொரோக்கோ என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுக்கிட்ட சைன் பண்ணிட்டு 1 பில்லியன் டீல், 1 பில்லியன் அமெரிக்க டாலரில் ஸ்பை சேட்டலைட் வந்து நாங்கள் அனுப்புறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய மூவ். ஸோ கிட்டத்தட்ட 3 சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். 3 சிறப்பு செய்திகள். நீங்கள் ரொம்ப சீரியஸாக இருந்தீங்கன்னா சீரியஸாக எடுத்துக்கோங்க, இல்லை படுக்கும் போகும்போது அப்படியே சிரிச்சுட்டு போயிடுங்க அந்த பக்கம். காரணம் என்ன, போலந்து வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி இருந்து அந்த போலந்து பெலாரஸ் பார்டர் பகுதியில் ஒரு 17,000 இராணுவ வீரர்களை களத்தில் இறக்க போகிறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு 8,000 பேர் வந்து டைரெக்டாக சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 6,000 பேர் பக்கம் ரிசர்வ் பக்கம் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, நஹி நஹி குச் கத்தி ஹே, அதனால் போடுங்க, ஒரு 17,000 18,000 பேர்த்த எனி டைம் அந்த இடத்துல போட்டுருங்க, இதுக்கப்புறம் நம்ம வேலையே இல்லைன்ற மாதிரி வந்து ரொம்ப தயாராகிறாங்க. ஒன்று. இரண்டாவது தகவல் என்னன்னா, அந்தர்பல்டி ஆறுமுகம் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், உலக நாட்டில் ஒரு அந்தர்பல்டி ஆறுமுகம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் பொறுத்த வரைக்கும் நேட்டோவுக்கான ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. அதே போல் பிரிக்ஸ் கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டர்நேஷ்னல் அலையன்ஸில் ஒரு சூட்டபிள், அதாவது சப்ஸ்டியூட்டாக, நேட்டோவுக்கான சப்ஸ்டியூட்டாக இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு செய்தி, சீனா மறுபடியும் தைவானை பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க. என்ன தெரியுமா, 7 நேவல் வெசல்ஸு, 66 சைனீஸினுடைய மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் கோய் சோய் கோய் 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 அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் வந்து போய் ரொம்ப கொஞ்சம் மிரட்டலாக இருந்திருக்கு. நிறைய பாத்ரூம் எல்லாம் எட்டி பார்த்துட்டாங்கன்றாங்க. குறிப்பாக J-16 fighter ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை நியூக்ளியர் கேப்பபிள் F-6 பாம்பராக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப எங்களை தொந்தரவு படுத்திட்டாங்க. எங்கள் ஆளுங்க நிம்மதியாக குளிக்க கூட முடியல, ரொம்ப பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தொந்தரவு நான் இது வரைக்கும் நாங்கள் அனுபவிச்சதே இல்லைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தைவான் தரப்புலேருந்து மேலேருந்து எட்டி பார்த்து எட்டி பார்த்து சிரிக்கிறாங்க. ஒரு 66 ஃபைட்டர் ஜெட்னா நினச்சி பாருங்கள், யாராவது நிம்மதியாக போய் குளிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு மாணவங்க படுத்தினீங்கன்னா எப்படிங்க? ஓரளவுக்கு தான் கடும் கண்டனத்தை தெரிவிப்பாங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி கிராஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா அது எப்படிங்க? இல்லை எப்படிங்க நான் கேட்குறேன், நானுமே டென்ஷன் ஆகிட்டேங்க. எப்படிங்க நீங்கள் போகலாம் சொல்லுங்கள்? சும்மா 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 தைவான் ஏதோ போய் நம்ம மிரட்டிட்டு இருந்தீங்கன்னா பின்னாடி பெரிய அண்ணன் வராரு, நில்லுங்க, NATO கூட்டமைப்பு முடிஞ்ச உடனே வராரு, சீனா உங்களுக்கு இருக்கு வேட்டுன்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கலாமா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.